வணக்கம் உறவுகளே, ABC சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்களா? லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த தாளையும் வந்து நான் உங்களுக்கு தாரேன். இந்த 5 2000 தாளையும் உங்களுக்கு நான் தாரேன். நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ உங்களுக்கு இந்த பழைய புதிய தாளோட இருக்கிற எங்களுடைய பழம்பெரும் தாளுகளையும் நான் உங்களுக்கு காட்டியிருந்தேன். வணக்கம் உறவுகளே, ABC சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்களா? லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு காணொலி பார்க்க போகிறோம். இலங்கையில் உங்களுக்கு தெரியும், இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு சில மாதங்களுக்கு முன்னம் ஒரு நாணயத்தாள் ஒன்று அறிமுகப்படுத்தியிருந்தவையல். 2000 ரூபா புதிய நாணயத்தாள் வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆட்சி காலத்தில் ஒரு புதிய 2000 தாள், முதல் ஒரு 2000 தாள் இருந்தது. அது வந்து நல்ல பெரிய தாளாக இருந்தது. அது இப்போ புழக்கத்திலேயே இல்லை. இப்போ வந்து ஒரு புதிய 2000 தாள் ஒன்று வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. அந்த 2000 தாள் வந்து இப்போ எங்கள்கிட்ட கையில் வந்து 1 2 3 4 5 தாள் வந்து இருக்குது. சரிதானே? இப்போ இந்த 2000 தாளுக்கும் எங்கிட்ட இப்போ இருக்கிற காசும் வந்து எப்படி வந்து மச்சாகுதுன்றதை தான் நாங்கள் இதில் பார்க்க போகிறோம். சரி, இதெல்லாமே வந்து இலங்கை காசுகள். சரியா? இந்த காசோட வந்து இப்போ இருக்கிற இந்த 2000 தாள் வந்து எப்படி மச்சாகுதுன்றதை தான் நாங்கள் இதில் பார்க்க போகிறோம். இதில் பாருங்கள், உங்களுக்கு முதலே காட்டுறேன். இதுதான் வந்து 2000 ரூபா தாள். ஆனால் அவ்வளோத்துக்கு சின்ன தாளாக இருக்குது. ஒரு 500 ரூபா தாள்லேருந்து இஞ்சி கணக்கு சின்னனாக இருக்குது. இப்படி இருக்குது. சரிதானே? இந்த பாருங்கள், இதில் 2000 தாள் இப்படி இருக்குது. அதுக்கு பின்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையின் வரைபடம் இருக்குது, இலங்கை படம் இருக்குது அப்படியே. அதுக்கு பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையின் தேசிய மலர் நீரோட்ப மலர், அந்த பூவும் வந்து அந்த இலங்கைக்குள்ளே இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து வடிவாக இந்த இதில் பார்த்தீங்கன்னா நல்லா தமிழில் போட்டிருக்கிறாங்க. இந்நாணயத்தால் இலங்கை அரசாங்கத்தின் சார்பில் வெளியிடப்பட்டதாகும். சரிதானே? மத்திய வங்கி ஆளுநர் சைன் வச்சுக்க, நிதி அமைச்சரும் சைன் வச்சுக்க. அது இதில் வந்து இரண்டு மொழியிலையுமே நல்ல அழகாக எழுதியிருக்கிறாங்க. இந்த தமிழ் எழுதியிருக்கிறாங்க. இதில் நிதி அமைச்சர் சைன் வச்சுக்கார், அதோட வந்து மத்திய வங்கி ஆளுநரும் சைன் வச்சுக்கிறாருன்னு சொல்லி இதில் எழுதியிருக்கிறாங்க. மற்ற வந்து இதில் இருக்கிற கட்டடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மத்திய வங்கி கட்டடம் தான் இதில் இருக்குது. இந்த மத்திய சென்ட்ரல் பேங்கின் கட்டடம் தான் இதில் போட்டிருக்காங்க. இங்கே மத்திய வங்கியின் இலங்கை மத்திய வங்கியின் 75வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு தான் வந்து இந்த 2000 ரூபா புத்தம் புதிய 2000 தாள்கள் வந்து அறிமுகப்படுத்தியிருந்தவங்க. அந்த நாணய தாள்கள் இப்போ எங்கள் கையில் இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு 5 தாள் இருக்குது. பீப்புள்ஸ் பேங்கில் அடித்து கேட்டிருந்தாங்க, இல்லையேன்ட்டு இருந்தாங்க. பிஓசியில் அடித்து கேட்டிருந்தோம். ஓம் உங்களுக்கு தரலாம் வாங்கன்னு சொல்ல கவுண்டருக்கு போய் கேட்க சொல்லிச்சுன்னா காசு இல்லைன்னு. நான் சொன்னேன் சாரோட கதைச்சினாங்க அப்படின்னு சொன்னாலும் உடனே தந்துட்டாங்க. அப்போ 5 தாள் தந்திருக்காங்க. சரிதானே? இப்படி இருக்குது. ஆனால் உங்களுக்கு நான் இதில் இருக்க ஒரு இலங்கை தாளையும் கொஞ்சம் காட்டுறேன். சரிதானே மக்கள்? உங்களை கன்ஃபார்ம் பண்ணி காட்டுறேன். இதுதான் வந்து எங்கள் இலங்கை தாளுண்ட 5000 ரூபா பெறுமதியான தாள். இது வந்து இலங்கை தாளுண்ட 5000 பெறுமதியான தாள். அதோட வந்து இந்த 2000 தாளை வந்து மச் பண்ணி பார்ப்போம், எப்படி பொருந்துதா, பெருசா சின்ன நாண்டு பார்ப்போம். இங்கே பாருங்க, இந்த 5000 தாளோட அப்படியே இருக்குது. இங்கே பாருங்க, 5000 தாளும் 2000 தாளும் ஒரே சைஸில் இருக்குது. இப்போ வந்திருக்க புதிய 2000 தாளும் 5000 தாளுமே வந்து ஒரே சைஸில் இருக்கிறத உங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க, ஒரே சைஸ். அதனால் வந்து இந்த பர்செல்லாம் மடித்து வைக்க வைக்க பிரச்சனை இல்லை. முதல் வந்த 2000 தாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பெரிய சைஸ், அதை பார்க்கவே அழகாக இருக்கும். ஏன்னா அந்த தாள் பெருமதி மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் பெருமதி இல்லை, ஒரு 20 ரூபா தாள் மாதிரி தான் இருக்குது. ஆனால் இது 2000. சரிதானே? இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 5000 தாளோட வந்து மச்சாகிற மாதிரி இருக்குது. அப்போ இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள்கிட்ட இலங்கையின் 1000 ரூபா தாள் பார்ப்போம். சரிதானே? இதுதான் வந்து இலங்கையின் 1000 ரூபா தாள். இலங்கை 1000 ரூபா தாளோட இந்த 2000 தாளை வந்து கம்பேர் பண்ணி பார்ப்போம். எப்படி இருக்கிறாருன்ட்டு, இந்த சைஸ் எப்படி இருக்கான்ட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா சொன்னால் இதில் வந்து இலங்கை இந்த 1000 ரூபா தாளோட இதை கம்பேர் பண்ணிக்கல ஒரு சிறிய இடைவெளி ஒன்று வருது பாருங்கள். ஒரு சின்ன இடைவெளி வருது. ஆனால் இதையே வந்து 5000தோட எங்கள்கிட்ட புதிய 2000 வைக்க சேமாக வந்தது. 1000தோட இந்த புதிய 2000 வச்சு பார்த்தோம்னால் ஒரு சின்ன ஒரு இடைவெளி வருது. இங்கே பாருங்க, இந்த ஒரு இடைவெளி வருது. சரிதானே? இப்போ வந்து 1000 தாளும் பார்த்துட்டோம். அடுத்ததாக வந்து நாங்கள் பார்ப்போம் 500 ரூபா. இலங்கை மதிப்பில் வந்து 500 ரூபா தாள்லாம் இதான் வந்து 500 ரூபா. இது வந்து புதிதாக அடிக்கப்பட்ட 500 ரூபா நாவல் கலரில் இருக்கும். இப்போ இந்த 500 ரூபாயும் இந்த 2000ஐயும் வச்சு நாங்கள் கம்பேர் பண்ணி பார்ப்போம். எப்படி சைஸ் பெருசாக இருக்கா சின்னதாக இருக்கா. இங்கே பாருங்க, 1000 ரூபா தாள் ஒரு சின்ன இடைவெளி இருந்தது. ஆனால் இது 500 ரூபா தாளுக்கு அதை விட இன்னும் ஒரு பெரிய இடைவெளியாக ஒரு பெரும் துண்டு ஒன்றுனா மிஞ்சுதானே. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் அடிச்சிருக்கிறாங்க. இங்கே பாருங்க, இது 1000 500. கொஞ்சம் வீடியோ பாருங்கள், உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன். நான் எல்லா கையிலையும் இந்த 2000 தாள் வந்து கிடைக்கும். என்ன இன்னும் கொஞ்சம் நாளாக இருக்கும். என்ன அப்படி தானே? இங்கே பாருங்க, இப்படி பார்த்தோம்னு சொன்னால் உங்களுக்கு அப்படியே தெரியும் பாருங்கள். 500 தாள் தெரியுது, 1000 தெரியுது, அதுக்கு பின்னுக்கு 2000 தெரியுது. அப்போ ஒரு கொஞ்சம் கொஞ்சம் பெருசு பெருசாக அடிச்சிருக்கிறாங்க. அதோட அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கிட்ட 100 ரூபா தாள். சரிதானே? இந்த 100 ரூபா தாள் வந்து பார்த்தா 2005ஆம் ஆண்டு அடிக்கப்பட்ட தாள்.
சரி சரி சரி.
முன்னுக்கும் டச் தானே ஐயா. இந்த 100 ரூபா தாள் பார்த்தீங்கன்னா 2005ஆம் ஆண்டு அடிக்கப்பட்ட 100 ரூபா தாள். இது வந்து இப்போ புழக்கத்தில் இல்லை. ஃபுல்லாகவே வந்து எல்லாருமே வந்து இதை வந்து சேமிக்கிற ஒரு பணமாக வந்து ஆக்கிட்டினோம். இந்த 100 ரூபாயோட இதை வச்சு பார்த்தோம்னு சொன்னால் எங்கண்ட 100 ரூபா தான் வந்து காசுக்கு வெளியில் நிற்கிஞ்சு பாருங்க, பெருசாக இருக்குது. இங்கே பாருங்க, 2000 வச்சு பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்குது. இது 100 ரூபா பெரிய காசு. இப்போ அடுத்ததாக இப்போ நாங்கள் இவங்கள்ட்ட இலங்கை புழக்கத்தில் இருக்கிற 100 ரூபா பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த 100 ரூபா, இந்த 100 ரூபா படிச்சிருக்கிறாங்கடா. அப்படியே எங்கேப்பா 2022ஆம் ஆண்டு அடித்த இந்த 100 ரூபா. இந்த 100 ரூபாவோட இந்த 2000 கன்ஃபார்ம் பண்ணி பார்த்தா சரி, இங்கே பாருங்க, சின்னனா இருக்குது. இது வந்து பெரிய தாளாக இருக்குது. சரிதானே? ஓகே, அடுத்தது உங்களுக்கு ஒன்றும் ஒரு சில தாளுகளை நான் உங்களுக்கு காட்டுறேன். எங்களுடைய 10 ரூபா இது முற்றிலுமே அழிவடைஞ்சிட்டு, அழிவடையில சாரி, இது வந்து ஒரு பாதுகாக்கப்படுற காசாக போயிட்டு இது வந்து இப்போ புழக்கத்திலே இல்லை. இப்போ வந்து குத்தி வந்துட்டு 10 ரூபாய்க்கு குத்தி 20 ரூபாய்க்கு கூட இப்போ குத்தி வந்துட்டுது. இங்கே பாருங்க, இதுதான் எங்களுடைய 10 ரூபா தாள். 10 ரூபா தாளோட வச்சு பார்த்தா தெரியும் தானே, 10 ரூபாய்க்கு 2 ரூபா 2000 வித்தியாசம் இருக்குது. அதோட இதுவும் வந்து எங்களுடைய புழக்கத்தில் இல்லாத 20 ரூபா இப்போ வந்து இதுவும் வந்து பாதுகாக்கப்படுற காசாக போயிட்டுது. இப்போ புழக்கத்தில் இருக்கிற 20 ரூபான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் புழக்கத்தில் இருக்கிற 20 ரூபா. சரிதான்? இங்கே பாருங்க, இந்த 20 ரூபா, இந்த 20 ரூபாடையும் இந்த 2000 நாங்கள் ஒருக்கா வச்சு பார்த்தோம்டா. ஐயோ கொஞ்சம் பாருங்கப்பா மக்களே. ஆமாம், வச்சு பார்த்தா நல்ல டிஃப்ரெண்ட் தெரியும். இங்கே பாருங்க, 20,000 10,000 தெரியுது. சரிதானே? வேறு என்ன தாள் இருக்குது எங்கிட்ட? இது வந்து பழைய 50 ரூபா. இது வந்து பாதுகாக்கப்படுற காசாக போயிட்டு இது வந்து இப்போ புழக்கத்தில் இல்லை. இந்த 50 ரூபா இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 2006ஆம் ஆண்டு அளவில் அடிக்கப்பட்ட காசு. இதுவும் வந்து இப்போ புழக்கத்தில் இல்லை. இப்போ புழக்கத்தில் இருக்கிற 50 ரூபான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த 50 ரூபா தான் புழக்கத்தில் இருக்குது. சரிதானே? இந்த 50 ரூபா இப்பயும் புழக்கத்தில் இருக்குது. இந்த 50 ரூபா வந்து பாதுகாக்கப்படுற காசாக போயிட்டு. ஓகே உறவுகளே, வேறு பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன இருக்குது? 1000, 500, மற்றது புதிய 2000, மற்றது 5000. இப்படி இந்த இவ்வளோ காசுகள் தான் வந்திருக்கு. அப்போ முதல் முதல்ல எங்கள்கிட்ட கையில் ஒரு 5000 கால் சாரி 2000 ரூபா தாளில் ஒரு 5 தாள் இருக்குது. யாருக்காச்சும் தேவையண்டா கொடுப்போம். என்ன எங்களுக்கு என்ன இல்லை, இனி வர்றது தானே. யாருக்காச்சும் ஒரு தாள் தேவைன்னு சொன்னால், ஒரு தாள் தேவைன்னு சொன்னால் நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு நான் தரேன். ஒரு தாள் சும்மா தர மாட்டேன். 2000 தந்தால் 2000 தரலாம். இப்போ எங்கிட்ட வந்து 5 தாள் இருக்கிறபடியால் இது என்ன எல்லாம் 5 நான் 3 நீங்கள் 2 5.
6 இங்கே Okay okay.
அப்போ சரி தானே? இந்த 5 தாளையும் வந்து நான் உங்களுக்கு தாரேன். இந்த 5 2000 தாளையும் உங்களுக்கு நான் தாரேன். நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு யாரும் தேவையாக இருந்தால் உங்களுக்கு இந்த 2000 தாளை பார்க்கணும், 2000 தாளை வச்சிருக்கணும்னா நீங்கள் எடுங்க. இன்னும் ஒரு சிறிது நாளில் வந்து உங்களுக்கு இந்த கையிலுக்கு எல்லாம் கிடச்சிரும். உங்கள்கிட்ட நாங்கள் எங்கிட்ட 5 தாளான் இருக்கு. உங்களோட கோடிக்கணக்கான காசு இருந்தாலும் கோடிக்கணக்காக நீங்கள் மாற்றி வைக்கலாம். என்ன அப்போ உங்களுக்கு இந்த பழைய புதிய தாளோட இருக்கிற எங்களுடைய பழம்பெரும் தாளுகளையும் நான் உங்களுக்கு காட்டியிருந்தேன். அந்த அளவில் வந்து எனக்கு உண்மையில மிக சந்தோஷம். இந்த காசை இப்போ நீங்கள் எங்கே வேண்டலாம்னு சொன்னால் அக்கௌண்ட்டுகள் இருந்தாலும் சரி இல்லையென்றாலும் சரி, பேங்க் ஆஃப் சிலோன் முக்கியம். பீப்புள்ஸ் பேங்கில் கூட இல்லைன்னு சொன்னாங்க. இது வந்து பேங்க் ஆஃப் சிலோனில் வந்து நீங்கள் இந்த 2000 ரூபா தாளுகளை வந்து பெற்றுக்கொள்ளலாம். அந்த சின்ன தாளாக இருக்குது, கையுக்குள்ள வந்து அடங்குற மாதிரி இருக்கிறால வேறு லெவலில் இருக்குது. உண்மையில நல்ல ஒரு இந்த காசுன்ற வாசம் என்ன? இந்த காசு இல்லைன்னு சொன்னால் மனுஷன் யாருமே இல்லை, மதிக்கவே மாட்டானுங்க. காசு தான் எப்பயுமே பெஸ்ட்டு. காசு தான். இந்த தாள் உங்களுக்கு வேணுமானா நான் கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஒரு வேளை நான் உங்களுக்கு தரேன். சரி தானே? மற்றபடி இது வந்து இவ்வளோத்தையும் வச்சிருந்து நான் படம் போடுற அளவுக்கு என்னட்ட அவ்வளோத்துக்கு காசு இல்லை. உங்களுக்கு வேண்டுறது பேங்க்கில் போய் கஸ்டமர்னு சொன்னால் நீங்கள் எந்த பேங்க்லேயும் போனாலும் பிஓசி பேங்க்கில் போனால் கிடைக்கும். சரி தானே? மறக்காமல் எல்லாரும் போய் வேணுங்க. உங்களுக்கு வேணுமெண்டா இந்த காசை கேளுங்க, 2000 தாள் நான் உங்களுக்கு தரேன். கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே தானே? ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்கள், யூடியூப்பில் பார்த்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் பட்டன் அடிங்க. இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் தெரிவிங்க. ஓகே ரோல், இதில் எங்கிட்ட இவ்வளவு தான் எங்கிட்ட இலங்கை மதிப்புன்ற தாளுகள் வந்து இவ்வளவு தான். சரி தானே? அந்த அவ்வளோ தாளையும் வந்து உங்களுக்கு நான் காட்டியிருக்கேன். ஓகே, நன்றி உறவுகளே. வீடியோ தெரியுதா?
சரி சரி.